எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் ஆக்சிஜன் அதிகமாக தரக்கூடிய ஸ்பைடர்மேன் செடியை ஆட்டோ டயரில் மண்ணை நிரப்பி வளர்த்துட்டு வந்தேன். இந்த செடிக்கு ஸ்டாண்ட் எதுவும் பயன்படுத்தாமல் மாடியில் தரையிலேயே வச்சு வளர்த்துட்டு வந்ததால் மழை பெய்யும் போதும் தண்ணி ஊற்றும் போதும் தரை சேறு சகதியமாக ஆகிடும். இதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என் தம்பியை கூப்பிட்டு, தம்பி இதுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று ரெடி பண்ணி தாடான்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் ஸ்டாண்டு தானே சூப்பராக ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு என் தம்பி சொன்னான். அவனும் கடைக்கு போயிட்டு UPSC பழுப்பை வாங்கிட்டு வந்து அழகாக ஒரு அளவாக கட் பண்ணி அது கூட எல்போ டீ இதெல்லாம் சேர்த்து ஒரு கட்டமான ஒரு ஷேப்பில் நம்ம உட்காரக்கூடிய ஸ்டூல் மாதிரியே ரெடி பண்ணி கொடுத்தான். தம்பி இது போய் தாங்குமாடா, இது டயரில் மண்ணெல்லாம் போட்டு வச்சிருக்கு, ரொம்ப வெயிட்டாக இருக்கும்டா அப்படின்னு சொன்னான். ஆனால் நீ வச்சு பாருனா சூப்பராக இருக்கும்னு சொன்னால் நானும் வச்சு பார்த்தேன். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ஸ்பைடர்மேன் செடியில் பக்கவாட்டு கிளைகளும் அதிகமாக இருந்ததால் அந்த ஸ்டாண்டு மேலே வைக்கும்போது அவ்வளோ லக்ஸுரியாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாமளும் அந்த ஸ்டாண்டுகளை வாங்க அதிகமாக பணத்தை செலவழிக்காமல் இது போல் பழுப்பை வாங்கிட்டு வந்து அழகாக நம்ம ரெடி பண்ணி வீட்டில் வச்சா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.